ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, என் வார்த்தைகளை நம்பாவிடில் என் செயல்களை நம்பி என்னை இறைமகனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார் இயேசு. பொதுமக்கள், சாதாரண மக்கள் எல்லாரும் அவருடைய அவர் செய்த புதுமையை கண்டு அவரில் விசுவாசம் கொண்டனர். ஆனால் பரிசேயரும் யூத குருக்களும் அவர் கூறியதில் குறை கண்டு கொண்டனர். சாத்தானுடைய துணையோடு அவர் புதுமை புரிந்ததாக எல்லா பக்கமும் கதைத்து கொண்டிருந்தார்கள். இறைவன் தரும் சான்றுகளை எல்லாம் நிராகரித்துவிட்டு மனிதன் இறைவனுக்கு நிபந்தனை விதிக்கக்கூடிய ஒரு காரியத்தை தான் இன்றைய நற்செய்தி நமக்கு சுட்டி காட்டுகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த பரிசேயரும் யூத குருக்களும் எதிர்பார்த்தது என்ன? இஸ்ராயல் மக்கள் பயணம் செய்யும் போது நீர் ஆண்டவர் வல்லவர் என்றால் எங்களுக்கு புதுமைகளை செய்யும் என்று சொன்னபோது ஆண்டவர் செங்கடலை பிளந்தார், வானத்திலும் மன்னாவை கொடுத்தார், பாறையிலும் நீரை கொடுத்தார். அப்படி செய்த போதும் கூட அந்த மக்கள் ஆண்டவரை நம்பவில்லை, யாவை இறைவனை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்களுக்கு என்னதான் புதுமை செய்தாலும் ஒருபோதும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எப்படி சாத்தான் ஆண்டவர் இயேசுவை சோதிக்கின்ற போது இந்த கல்லை அப்பமாக்கு, கோபுரத்திலிருந்து குதி என்று சொல்கின்ற பொழுது அதே வார்த்தைகளைத்தான் பரிசேயர்களும் தலைமை குருக்களும் உச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பல நேரத்தில் நாம் என்ன நினைக்கின்றோம்? நாம் விரும்பும் போதெல்லாம் ஆண்டவர் மெஸ்ஸியா வல்லமையானவர் என நிரூபிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். கடவுளை நம் கை பாவையாக நாம் ஆக்க விரும்புகின்றோம். அதிசயங்களையும் திடீர் நிகழ்ச்சிகளை மட்டுமே மையமாக கொண்ட சமயம் நமது சமயம் அல்ல என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் கேட்கும் நன்மைகளை அளித்தால்தான் கடவுள் வல்லமை மிக்க கடவுள், அப்பொழுதுதான் நான் கோவிலுக்கு செல்லுவேன், அப்போதுதான் கிறிஸ்தவனாக இருப்பேன் என்ற நிபந்தனைகளை பல நேரத்தில் விதித்துக் கொண்டிருக்கின்றோம். என் அன்புக்குரியவர்களே, எது தேவை? விசுவாசம் நமக்கு தேவை. விசுவாசியே பதறாதே. விவிலியம் சொல்கிறது, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைத்துக் கொள்வான் என்று சொல்கிறது. விசுவாசம் தான் நமக்கு தேவை, ஆலயம் தான் தேவை. பல நேரத்திலே அற்புதங்களை அதிசயங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கோயிலுக்கு வராம, ஆண்டவரோடு பேசாம, வழிபாட்டில் பங்கெடுக்காமல் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், எனக்கு இந்த அற்புதம் நடந்துச்சு அப்படின்னா இனிமேல் நான் கோயிலுக்கு வருவேன். ஆண்டவர் சொல்வார், நீ தயவு செய்து கோயிலுக்கே வர வேண்டாம். என் அன்புக்குரியவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பல நேரத்திலே பரிசேயராக தலைமை குருக்களாக நாம் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏதாவது ஒருவர் ஆலயத்தை விட்டு வீட்டுக்கு செல்கின்ற பொழுது அவரை எள்ளி நகையாடுவதெல்லாம் சாத்தானினுடைய ஒரு செயல். அல்லது ஆலயத்திலே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை தெருக்களிலே விவாதிப்பது என்பது அது ஒரு சாத்தானுடைய செயல்.
நாம் நம்பிக்கையினால்தான் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறுகின்றோம். ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறினால்தான் ஆண்டவர் நமக்கு எல்லா புதுமைகளையும் செய்வார். என் அன்புக்குரியவர்களே, அந்த விசுவாசத்தை நாம் முன்வைப்போம். நம்பிக்கையே நல்லது. அந்த நம்பிக்கையினால் உந்தப்பட்டு நாம் ஆண்டவருக்கு அருகில் செல்லுவோம். ஆமீன்.